இந்தாடா பிரசாதம். இன்னும் குளிக்கலையா? ராத்திரி எல்லாம் ஊரை சுத்த வேண்டியது, காலையில 10 மணி வரைக்கும் தூங்க வேண்டியது. சரி சரி, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. இவளை எங்க காணோம்? இன்னும் தூங்குறாளா? சத்யா, சத்யா, சத்யா! அது சரி, இன்னும் படுத்துக்கிட்டு தான் இருக்கியா? படிக்கிற பொண்ணு காலையில எழுந்து குளிச்சுட்டு ரெடியா இருப்பியா? என்னமோ பறி கொடுத்த மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ உட்காந்துக்கிட்டு இருக்க. சீக்கிரம் குளிச்சுட்டு வாம்மா. வாங்க லாயர் சார், உட்காருங்க.
ஹலோ.
என்ன சார் இந்த பக்கமே காணோம்?
ஒன்றும் இல்லை, கோர்ட்ல கொஞ்சம் வேலை இருந்துச்சு. சிங்கப்பூர்ல இருந்து உங்க வீட்டுக்காரர் லெட்டர் போட்டாரா?
இல்ல சார், உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதா?
நான் கூட ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து வேணும்னு லெட்டர் போட்டேன், பதிலே இல்லை.
சத்யா, லாயர் சார் காஃபி கொண்டாமா?
சரோஜா, அம்மா கூப்பிடுறாங்க.
ஹலோ, சிங்கப்பூர் கால கொடுங்க. ஹலோ, நான் கோமதி தான் பேசுறேன். பசங்க எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? எப்ப வர்றீங்க? எப்ப பார்த்தாலும் பிசினஸ் தானே, எப்ப வர போறீங்க? லாயர் சாரா இங்கதான் இருக்காரு, கூப்பிட்டுமா? கொஞ்சம் இருங்க sir.
Hello sir, good morning. Fine. ஆமா, அந்த டாக்குமெண்ட் அனுப்பியிருந்தேனே. ஓ, ஐ சி, ஐ சி. எப்போ? I see, fine, okay, best of luck, thank you. உங்க வீட்டுக்காரருக்கு ஆயுஷ் 100. இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள அவர்கிட்டே போன் வந்துருச்சு. அவரே வராராமே.
ஆமா, என்கிட்ட கூட சொன்னாரு.
கோர்ட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
வாங்க.
அப்ப வரேன்.
சத்யா கண்ணே, டிஃபன் ரெடி. கீழே வரையா இல்ல இங்க கொண்டாடட்டா?
எனக்கு பசி இல்ல சரோஜா.
என்னது, கல்ல தின்னாலும் செரிமானம் ஆகுற வயசுல காலையிலே பசி இல்லைன்னா எப்படி? எந்திரி, 2 இட்லி சாப்பிடு.
நான் மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன இந்த பொண்ணு வர வர சரியாவே சாப்பிட மாட்டேங்குது.
இங்கேயே வச்சுட்டு போயிட்டாரே. சத்யா, போற வழியில இத லாயர் வீட்டுல கொடுத்துட்டு போமா.
வேற யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்ப, எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சு.
மருந்துமா, அவர் வைஃப்கா தான் இருக்கும், கொடுத்துட்டு போமா.
வா சத்யா, இப்பதான் உனக்கு வழி தெரிஞ்சுதா? எக்ஸாம் டைம் படிக்க வேண்டியதா இருந்தது, மருந்து வேண்டாம் சத்யா. மருந்தா சாப்பிட்டேன். என் உடம்புல ரத்தத்துக்கு பதிலா மருந்து தான் ஓடுது. டாக்டர் சொன்னா சாப்பிட வேண்டியதுதானே? நான் மருந்துனாலேயா உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன்? இல்ல, என் புருஷனோட அன்புனாலதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவரு மட்டும் மாமூல் ஆம்பளையா இருந்திருந்தா இந்நேரம் நான் செத்த இடத்துல புல்லு முளைச்சிருக்கும். அப்பா அம்மாக்கு லெட்டர் போட்டீங்களா? எதுக்கு? அவங்க வந்து என்ன செய்ய போறாங்க? இல்ல, உங்களுக்கு உதவியா இருப்பாங்களே. உயிருக்கு உயிரான சிநேகிதி நீ இருக்க, உயிரை விட மேலா நினைக்கிற என் புருஷன் இருக்காரு. இதுக்கு மேல அவங்க வந்து என்ன செய்ய போறாங்க? குழந்தைக்காவது துணையா இருப்பாங்களே. அதான் நீ இருக்கே சத்யா, அது போதாதா? எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். அடிக்கடி வா சத்யா. நான் இன்னும் எவ்வளவு நாளைக்கு உயிரோட இருக்க போறேன்? நீங்களாம் அடிக்கடி வந்தீங்கன்னாவது சாகிற வரைக்குமாவது கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்.
ஆண்டி, நானும் உங்க கூட வரேன் ஆண்டி.
நான் காலேஜுக்கு போறேம்மா.
ஆண்டி, எனக்கு பயமா இருக்கு ஆண்டி. அம்மா செத்துருவாங்களா?
இல்ல, அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாது. உனக்கு பயமா இருந்தா ஆண்டிக்கு ஃபோன் பண்ணு, இல்லைன்னா வீட்டுக்கு வா. வரட்டுமா?
என்னம்மா என்ன ஐயாவை காணா? 11 மணிக்கே பிளேன் வரும்னு சொன்னீங்க. ஏம்மா ஒருவேளை பிளேன்ல ஏதாவது?
வாய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? கஸ்டம்ஸ் செக்கிங் அது இதுன்னு முடிச்சிட்டு வர வேண்டாமா?
அது கஷ்டம்தான். ஐ, ஐயா வந்துட்டாங்க, ஐயா வந்துட்டாங்க.
வாங்க வாங்க. என்னங்க இது, இப்படி அழைச்சு போயிட்டீங்க?
எல்லா பொண்டாட்டியும் சொல்ற டயலாக் தான் நீயும் சொல்ற. என்ன ஆயிடுச்சு sir?
You are correct.
Saroja எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலையா?
போங்க ஐயா, அதே ஞாபகப்படுத்திக்கிட்டு.
டாடி.
வாமா, எப்படி இருக்க? நல்லா படிக்கிறியா?
ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்ல போறதா ஏர்போர்ட்ல சொன்னீங்களே.
கோமதி, உனக்கு ஒரு வெளிநாட்டு மருமகன் வரத பத்தி என்ன நினைக்கிறேன்?
என்னங்க இது, வந்ததும் வராததுமா விடுகதை போட ஆரம்பிச்சிட்டீங்க?
விடுகதை இல்ல, சீரியஸா தான் கேக்குறேன். என்ன லாயர் சார், நம்ம சத்யா ஒரு போட்டோவை என் பிசினஸ் பார்ட்னர் வேதாயம் பிள்ளை பார்த்தார். பார்த்ததுல இருந்து சத்யாவை அவர் பையனுக்கு தான் கொடுக்கணும் பிடிவாதம் பிடிக்கிறாரு. நானும் நேற்று தான் சரின்னு சொன்னேன். நிச்சயதார்த்தம் இங்கதான் நடக்க போகுது. அதுக்காகவே நான் முன்னாடி புறப்பட்டு வந்துட்டேன். லாயர் சார், நீங்க தான் கூட இருந்து இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ஓகே?
அதுக்கு என்ன, எல்லாத்தையும் பிரமாதமா நடத்திடுவோம்.